தாய்மார்களே, பெரியோர்களே.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைய விடுதலை பார்வைக்கு அன்போடு வரவேற்கிறோம். பல்வேறு முக்கிய செய்திகளை தாங்கி இன்றைய விடுதலை நாளிதழ் வெளிவந்திருக்கிறது.
முதல் பக்கத்தில் முக்கியமான பல்வேறு செய்திகள் இடம்பெற்றிருக்கின்றன. இன்று தலைப்பு செய்தியாக வந்திருக்கிறது தமிழர் தலைவர் ஆசிரியர் அவர்கள் வெளியிட்டுள்ள ஒரு முக்கியமான கண்டன அறிக்கை. அதாவது தமிழ்நாடு சட்டமன்றத்தில் நிறைவேற்றப்பட்டு மிக நீண்ட காலமாக கிடப்பில் போடப்பட்டிருந்த ஆளுநருக்கு எதிராக தொடுக்கப்பட்ட வழக்கை விசாரித்த உச்சநீதிமன்றம் பிரிவு 142 படி அனைத்து சட்டங்களும் செல்லும் என்று முன் தேதியிட்டு அறிவித்துள்ளது. அதாவது எந்த தேதியில் சட்டங்களை நிறைவேற்றி அனுப்பினார்களோ அந்த தேதியிலிருந்தே இந்த சட்டங்கள் செல்லும் என்று அறிவித்திருக்கிறது. அப்போ இயல்பாகவே பல்கலைக்கழகங்களுக்கான முழு அதிகாரமும் மாநில அரசிடம் வந்துவிட்டது. இந்த நிலையில் இதில் ஒரு குழப்பத்தை ஏற்படுத்துவதற்காக நீலகிரிக்கு அந்த கோடைக்கால மாளிகைக்காக செல்கின்ற ஆளுநர் அங்கே துணைவேந்தர் மாநாட்டை கூட்டியிருக்கிறார். இதற்கு கடும் எதிர்ப்பு ஏற்பட்டிருக்கிறது. குறிப்பாக இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி எல்லா அனைத்து கட்சிகளின் சார்பில் கடும் கண்டனம் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில் நம்முடைய தமிழர் தலைவர் ஆசிரியர்கள் முக்கியமான பல்வேறு அம்சங்களை அறிக்கையாக வெளியிட்டிருக்கிறார். குறிப்பாக ஆளுநர் உச்சநீதிமன்றத்திற்கு எதிராக இப்படி நடந்து கொள்வது ஒரு மிகப்பெரிய சட்டவிரோதம், அப்பட்டமான அரசியல் அமைப்பு சட்ட மீறல். ரெண்டு, ஆளுநர் நடத்தும் போட்டி அரசாங்கம், பேரலல் கவர்மெண்ட்டை நடத்துகிறாரா அப்படின்னு ஒரு கேள்வி எழுப்பியிருக்கிறார். உச்சநீதிமன்ற தீர்ப்புக்கு எதிரானது ஒரு நீதிமன்ற அவமதிப்பு. இதில் துணை குடியரசுத் தலைவரும் கலந்துக்கிறார் அப்படிங்கிறது இன்னும் எரிகின்ற நெருப்பில் பெட்ரோலை ஊற்றுற மாதிரி அப்படின்னு சொல்லி எழுதியிருக்கிறார். ஏப்ரல் 25, 26, 27 ஆகிய தேதிகளில் ஆளுநர் அழைத்துள்ள கூட்டத்தில் பல்கலைக்கழகங்களின் துணைவேந்தர்கள் கலந்து கொள்ளக்கூடாது. ஆளுநர் அழைப்பை புறக்கணிக்க வேண்டியது துணைவேந்தர்களின் சட்டப்படியான கடமை. அது ரொம்ப மிக முக்கியமானது. குழப்பத்தை எல்லாம் உருவாக்குவதற்கு காரணமாக இருக்கின்ற இந்தியாவினுடைய துணை குடியரசுத் தலைவர் அவர் மீது கண்டன தீர்மானத்தை மாநிலங்களவையில் கொண்டு வர வேண்டும் என்று மாநிலங்களவை உறுப்பினர்களுக்கு வேண்டுகோள் வைத்திருக்கிறார்.
தமிழ்நாட்டில் பற்ற வைத்த இந்தி தீ எதிர்ப்பு மராட்டியத்தில் வெடித்து கிளம்பி இருக்கிறது.
மராட்டியத்தில் இதுவரை இருந்த கல்வி முறை ஆங்கிலம் மராட்டியாக இருந்து வந்திருக்கிறது. தேசிய கல்விக் கொள்கையின் அமலாக்கத்தின் ஒரு பகுதியாக இந்தியை கட்டாய பாடமாக மராட்டிய மாநிலத்தில் ஏப்ரல் 17ஆம் தேதி முதல் 1ஆம் வகுப்பு முதல் 5ஆம் வகுப்பு வரை கட்டாயம் இந்தி 3வது மொழியாக இருக்கும் என்று முதலமைச்சர் தேவேந்திர பட்னாவிஸ் அவர்கள் அறிவித்துள்ளார். இந்த அறிவிப்பு தான் மிகப்பெரிய பெரும் கொந்தளிப்பாக மராட்டிய மாநிலத்தில் தற்போது உருவெடுத்திருக்கிறது. அந்த மராட்டிய மாநிலத்தில் உள்ள கல்வியாளர்களும் பெற்றோர்களும் பெற்றோர் சங்கங்களும் கடும் விமர்சனங்களை எழுப்பியிருக்கின்றனர். இது குறித்து ஒரு பொது விவாதமோ நிபுணர் ஆலோசனையோ இல்லாமல் ஒருதலை பட்சமாக முறைப்படுத்தப்பட்டதாக குற்றம் சாட்டியிருக்கிறார்கள். மராட்டியத்தின் இலக்கியவாதியான தன்வந்தி அர்திகார் கூறுகையில், இந்த நடவடிக்கையால் மக்கள் பெரும் ஏமாற்றம் அடைந்துள்ளனர். மக்களின் நம்பிக்கையை பெறாமல் இதுபோன்ற மொழி திணிப்பை அமல்படுத்தியது மராட்டிய மக்களிடையே கடுமையான எதிர்ப்பை தூண்டியுள்ளது என்று அவர் சுட்டிக்காட்டி, இது மொழியை சிதைக்கும் முயற்சி என கடுமையாக விமர்சித்திருக்கிறார். மராட்டியத்தை ஆண்ட சிவசேனாவின் உத்தவ் தாக்கரே, முன்னாள் முதல்வர் உத்தவ் தாக்கரே அவர்களும் இது குறித்து கடுமையான அறிக்கையை வெளியிட்டிருக்கிறார். ஒரு கூட்டத்தில் பேசும்போது கூட கலாச்சார நிகழ்வில், எல்லா மொழிகளையும் மதிக்கும் ஒரு நாடாக இருக்க இந்தியா விரும்புகிறது. ஆனால் இந்த மாதிரியான திணிப்பு மூலம் நாடு ஒற்றுமையாக இருப்பதை ஆட்சியாளர்கள் விரும்பவில்லை என்றே நினைக்கிறேன். இது மாநில உணர்வுகளை சீண்டும் வேலை என்று தெரிவித்ததோடு மட்டுமல்லாமல், தமிழ்நாடு முதலமைச்சரும் தமிழ்நாடும் தொடர்ந்து இந்தியை எதிர்த்து கொண்டிருக்கிறது. ஒன்றிய அரசிற்கும் துணிவிருந்தால் தமிழ்நாட்டில் இதை போன்று செய்ய முடியுமா என்று கேள்வி எழுப்பியதோடு மட்டுமல்லாமல், இந்த மொழி பிரச்சனையில் சிவசேனாவின் உத்தவ் தாக்கரேவும் நவநிர்மாண் சேனாவைச் சேர்ந்த ராஜ் தாக்கரேவும் இணைந்து செயல்படுவார்கள் என்றும் கூட்டறிக்கையாக வெளியிட்டிருக்கிறார்கள். இன்னும் ஒரு செய்தி கூடுதலாக சொல்ல வேண்டுமென்றால், அரசின் ஆணையமான மொழி வளர்ச்சி, மாநில மொழி வளர்ச்சி குழுமம் இதை கடுமையாக எதிர்ப்பு தெரிவித்திருக்கிறது. அந்த குழுமத்தின் தலைவர் லக்ஷ்மிகாந்த் தேஷ்முக் அவர்கள் இந்த தீர்மானத்தை உடனடியாக திரும்பப்படும்படி முதலமைச்சர் தேவேந்திர பட்னாவிஸ்க்கு கடிதம் எழுதியுள்ளார். ஆனால் அந்த மராட்டிய மாநிலத்தை ஆண்டு கொண்டிருக்கும் பாஜகவின் முதலமைச்சரான அந்த தேவேந்திர பட்னாவிஸ் என்ன சொல்கிறார் என்றால், புதிய கல்விக் கொள்கை மாணவர்களின் வளமான எதிர்காலத்தை கருத்தில் கொண்டு பல கல்வியாளர்களின் ஆலோசனைகளும் நிபுணர்களின் கருத்துக்களையும் கேட்டு எடுக்கப்பட்ட முடிவு, ஆகவே எளிமையாக வழிவகை செய்யப்படும் என்று கூறியிருக்கிறார். இதிலிருந்து அவர் சொல்வதிலிருந்து என்ன தெரிகிறது என்றால், இந்த மும்மொழி திணிப்பிற்கு, இந்தி திணிப்பிற்கு எதிராக கடிதம் எழுதிய மாநில மொழி வளர்ச்சி குழுமத்தின் தலைவரை மாற்றிவிட்டு RSSஇன் அமைப்பைச் சேர்ந்த ஒருவரை அப்பதவியில் அமர்த்தப்படலாம் என்று பிரீ பிரஸ் ஜேர்னல் என்ற நாளிதழின் ஆசிரியர் பங்கஜ் வாயிர்கர் கருத்து தெரிவித்திருக்கிறார்.
அடுத்து ஒரு முக்கியமான செய்தி, அமெரிக்கா சென்றிருக்கிறார் காங்கிரசினுடைய அந்த இந்தியாவின் எதிர்க்கட்சி தலைவரான காங்கிரசின் மூத்த தலைவர்களில் ஒருவரான ராகுல் காந்தி அவர்கள். அவருக்கு மாணவர்கள், அமெரிக்காவில் இருக்கின்ற மாணவர்களும் அமெரிக்க வாழ் இந்தியர்களும் வரவேற்பு கொடுத்துருக்குறாங்க. ரொம்ப நெகிழ்ச்சியான அந்த செய்திகள் 8ஆம் பக்கத்தில் இருக்குது. முதல் பக்கத்தில் ஒரு முக்கியமான செய்தி இருக்குது. என்ன அப்படின்னா, இந்திய தேர்தல் அமைப்பு முறை பற்றி அமெரிக்காவில் ராகுல் காந்தி பேசியிருக்கிறாரு. அவர் பேசியிருக்கிறது ரொம்ப முக்கியமானது என்னென்னா, பாஸ்டன் நகரில் அமெரிக்க வாழ் இந்தியர்கள் மத்தியில் பேசும்போது மகாராஷ்டிராவில் உள்ள மொத்த மக்கள் தொகையை விட தேர்தலில் வாக்களித்தவங்களோட எண்ணிக்கை அதிகமாக இருக்கிறது, இது ஒரு வினோதமானது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மாலை 5:30 மணியிலிருந்து 7:30க்குள்ளே தேர்தல் ஆணையம் வெளியிட்ட அந்த அறிக்கையில் பார்த்தீங்கன்னா, அந்த 2 மணி நேரத்தில் 65 லட்சம் பேர் வந்து வாக்களித்ததாக போட்டிருக்காங்க. ஒருத்தவங்க வாக்கு செலுத்தி இன்னொருத்தவங்க வாக்கு வந்து செலுத்தி பதிவாகிறதுக்கு 3 நிமிஷம் ப்ராசஸ் ஆகும். அப்போ நீங்கள் கணக்கு பண்ணி பாருங்கள் எவ்வளோ பூத் இருந்தது, அப்போ எவ்வளோ பேர் வாக்களிக்க முடியும்னு. அப்போ தேர்தல் ஆணையம் வந்து எப்படி இப்படியெல்லாம் வந்து செஞ்சுருக்குது அப்படிங்கிறத வந்து அந்த மோசடியை எடுத்து காட்டியிருக்கிறாரு. இது அங்கே அமெரிக்காவில் பேசுவது ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த செய்தி. இந்த தேர்தல் அமைப்பு முறையில் ஏதோ தவறு இருக்குது அப்படின்னு வந்து வெளிப்படையாக பேசியிருக்கிறார்.
4 நாள் பயணமாக இந்தியாவுக்கு இன்று வருகை தரும் அமெரிக்க துணை அதிபர் JD வான்ஸ் பிரதமர் மோடியுடன் நடத்தவிருக்கும் இருதரப்பு பேச்சுவார்த்தை மிகுந்த எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியுள்ள இந்த சூழலில் காங்கிரஸ் கட்சியின் பொதுச் செயலாளர் ஜெய்ராம் ரமேஷ் அவர்கள் நேற்று வெளியிட்ட எக்ஸ் தள பதிவில் கூறியிருக்கிற முக்கியமான கேள்விகள் என்னவென்றால், அமெரிக்க துணை அதிபருடன் சந்திப்பில் அந்நாட்டில் இருந்து இந்தியர்கள் நாடு கடத்தப்பட்ட விதம் குறித்தும், அமெரிக்காவில் இந்திய மாணவர்கள் அச்சமான சூழலில் வாழ வேண்டிய நிலைக்கு தள்ளப்பட்டிருப்பது குறித்தும் அவரிடம் பிரதமர் மோடி கவலை தெரிவிப்பாரா? மேலும் உலக வர்த்தக அமைப்பு வாயிலாக இந்தியா பெருமளவில் பலனடைந்துள்ள நிலையில் அந்த அமைப்பால் உறுதி செய்யப்பட்ட பன்முக விதிமுறைகள் அடிப்படையிலான வர்த்தக அமைப்பு முறை சிதைக்கப்பட்டுள்ளது தொடர்பாக இந்தியாவின் கவலையை பிரதமர் மோடி அவர்கள் முன்வைப்பாரா? பாரிஸ் பருவநிலை ஒப்பந்தம் மற்றும் உலக சுகாதார அமைப்பிலிருந்து அமெரிக்காவின் விலகல் தொடர்பான கவலையை துணை அதிபரிடம் மோடி தெரிவிப்பாரா? மேலும் இருதரப்பு வர்த்தக தாராளமயமாக்கலை மேலும் விரிவுபடுத்துவது இந்திய விவசாயிகள், குறு சிறு நடுத்தர தொழில்துறையினருக்கு பாதகமாகிவிடக்கூடாது என்பதை அமெரிக்க துணை அதிபரிடம் பிரதமர் கூறிட முயற்சிப்பாரா என்று ஜெய்ராம் ரமேஷ் அவர்கள் காங்கிரஸ் கட்சியின் சார்பாக பிரதமர் மோடி அவர்களுக்கு கேள்வியை எழுப்பியுள்ளார்.
முதல் பக்கத்திலே இன்னொரு முக்கியமான செய்தி, ரொம்ப சின்ன செய்தி தான், ஆனால் உங்களை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக அந்த செய்தியை வந்து போட்டிருக்கோம். பீகார் மாநிலம், அதாவது இப்போ வந்து ஐஐடி போன்ற உயர்கல்வி நிறுவனங்களில் பொறியியல் கல்விக்கான ஒரு நுழைவுத் தேர்வு அகில இந்திய அளவில் நடத்தப்படுகிறது. JEE என்று அந்த தேர்வுக்கு பெயர். அது வந்து நடந்தப்போ பீகார் மாநிலம் பட்வாதோலி அப்படிங்கிற ஒரு கிராமத்தில் 46 மாணவர்கள் தேர்வு எழுதியிருக்காங்க. தேர்வு எழுதுன எல்லா மாணவர்களும் தேர்ச்சி. எல்லாம் தேர்ச்சினா உடனே நம்ம வாழ்த்து சொல்லலாம். ஆனால் இங்கே என்ன செய்தினா, மற்ற இடங்களில் எழுதுனலாம் ஒருத்தங்க 2 பேர் தான் பாஸ் பண்ணியிருக்காங்க. அங்கே மட்டும் முழுமையாக இவ்வளோ பேர் எப்படி பாஸ் பண்ணாங்க, அப்போ அங்கே என்ன முறைகேடு நடந்திருக்குமோ அப்படிங்கிற வந்து சந்தேகம் வந்திருக்கு. இன்னொரு செய்தியும் JEE தொடர்பாக வந்திருக்குது. 7ஆம் பக்கத்தில் இரண்டாம் கட்ட JEE main தேர்வில் வந்து நிறைய முறைகேடுகள் நடந்திருக்குது அப்படின்னு சொல்லி அது பற்றிய விவரமான செய்திகளும் இருக்கிறது.
மேலும் பல்வேறு செய்திகளை ஒரு வரி செய்திகளாக தற்போது பார்க்கலாம். நீட் தேர்வை ரத்து செய்தால்தான் கூட்டணி என்று கூற அதிமுகவுக்கு தகுதி இருக்கிறதா என்று இன்று சட்டப்பேரவையில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் கேள்வி எழுப்பியுள்ளார்.
வக்பு திருத்த சட்டத்திற்கு எதிராக மேற்கு வங்கத்தில் நிகழ்ந்த வன்முறை இந்து முஸ்லிம் பிளவை அதிகரிக்கும் என்று ஃபரூக் அப்துல்லா கருத்து தெரிவித்துள்ளார்.
சென்னை பொது மருத்துவமனையில் 429 கண்காணிப்பு கேமராக்கள் பொருத்தப்பட்டுள்ளன.
மதவாத சக்திகளின் முன்னேற்றத்தை தடுத்து நிறுத்தும் முக்கியமான இடத்தில் திமுக தலைமையிலான அணி இருப்பதாக முதலமைச்சரை சந்தித்த CPM தேசிய பொதுச் செயலாளர் பேபி பேட்டியளித்துள்ளார்.
அரசு பணியாளர்கள் நூல்கள் வெளியிட அனுமதி தேவையில்லை என்று தமிழ்நாடு அரசு அறிவித்துள்ளது.
புதிய கல்விக் கொள்கையின் கீழ் வரும் அனைத்து ஆங்கில நூல்களிலும் சமஸ்கிருத இந்தி பெயர்களே இடம்பெற்றுள்ளன.
நேஷனல் ஹெரால்டு வழக்கில் சோனியா ராகுல் மீது குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்தது அரசியல் பழிவாங்கும் நடவடிக்கை என்று ஒன்றிய அரசுக்கு திமுக பொருளாளர் TR Balu அவர்கள் கண்டனம் தெரிவித்துள்ளார்.
திராவிட மாடல் ஆட்சியில் தமிழ்நாட்டின் விண்வெளி தொழில் வளர்ச்சி ராக்கெட் போல் உயர்ந்திடும் என்று அமைச்சர் TRB ராஜா எக்ஸல பதிவிட்டுள்ளார்.
BJP ஆளும் மாநிலத்தில் நீருக்காக உயிரை பணயம் வைக்கிறார்கள் பெண்கள்.
இதுபோன்ற ஏராளமான செய்திகள் விடுதலையில் ஏராளம் இடம்பெற்றிருக்கின்றன. அனைத்து செய்திகளையும் வாசகர்கள் படிக்க வேண்டும். இது போன்ற உரையாடல்கள், முக்கியமான நேர்காணல்கள், பொதுக்கூட்ட உரைகள், தலைவர்களின் உரைகள் மற்றும் ஆவணப்படங்கள், குறும்படங்கள் ஆகியவை Periyar Vision OTTயில் தொடர்ச்சியாக ஒளிபரப்பப்படுகின்றன. அவற்றை காண Periyar Vision OTTயை பதிவிறக்கம் செய்து சந்தா செலுத்துமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.